மீ பெரு பொது வகு என்ன? ஃபர்ஸ்ட் டிஃபரன்ஸ் கண்டுபிடிங்க. இந்த மாதிரி பெரிய நம்பர் கொடுத்தாலே ஃபர்ஸ்ட் என்ன கண்டுபிடிக்கும்? டிஃபரன்ஸ் தான். எண்ணூத்தி எழுபத்தி நாலுக்கும் ஐநூத்தி தொண்ணூத்தி எட்டுக்கும் இதை எழுதாமே கண்டுபிடிக்கலாம். ஏன்னா ரெண்டை கூட்டினா எவ்வளவு ஆச்சு? அறுநூறு. அறுநூறோட எவ்வளவு அதிகம்? இருநூத்தி எழுபத்தி நாலு. அப்ப இருநூத்தி எழுபத்தி ஆறு வருமா? இந்த டூ செவன்டி சிக்ஸை எது வகுக்கும்? இருக்கிறதுலே பெரிய நம்பர் எது? Forty six. ஓகேவா? ஃபார்ட்டி சிக்ஸ் டூ செவன்டி சிக்ஸை வகுக்குமான்னு பாருங்க. நாற்பது ஆறு நாற்பது எவ்வளோ? இருநூத்தி நாற்பது. ஆறு ஆறா முப்பத்தாறு. இருநூத்தி நாற்பது முப்பத்தாறு இருநூத்தி எழுபத்தாறு. இருநூத்தி எழுபத்தாறு நாற்பத்தாறு டிவைட் பண்ணுதா? அப்ப டிவைட் பண்ணா இருநூத்தி எழுபத்தாறு டிவைட் பண்ணுது. அப்போ இருநூத்தி எழுபத்தாறு டிவைட் ஆனா இதுல இருந்து நம்ம யோசிக்கலாம். இருநூத்தி எழுபத்தாறு டிவைட் பண்ணா இந்த ரெண்டையும் டிவைட் பண்ணணும்னு சொல்லலாம். ஒண்ணு. இன்னொன்னு என்னன்னா இந்த இது தனியா கூட யோசிச்சு பாருங்க. இப்ப எக்ஸாம்பிள் நாற்பத்தி ஆறு இருக்குல்ல, நாற்பத்தி ஆறுனா நானூத்தி அறுபது. ஒரு டைம் பத்து டைம் எடுத்தீங்கன்னா எவ்வளவு வரும்? நானூத்தி அறுபது வருமா? மூணு டைம் எடுத்தா எவ்வளவு வரும்? மூணு நாற்பது நூத்தி இருபது. மூணு ஆறா பதினெட்டு. நூத்தி இருபது பதினெட்டும் நூத்தி முப்பத்தி எட்டா? சோ மொத்தமா எவ்வளவு ஆச்சு? ஐநூத்தி. இந்த நம்பர் டிவைட் ஆயிருச்சா நாற்பத்தாறுல? செக் பண்ணியாச்சு. இப்போ ஐநூத்தி தொண்ணூத்தி எட்டை விட எண்ணூத்தி எழுபத்தி நாலு எவ்வளவு அதிகமா இருக்குன்னு பார்த்தோம். இருநூத்தி எழுபத்தாறு. இந்த இருநூத்தி எழுபத்தாறு நாற்பத்தாறு டிவைட் பண்ணுச்சுல, அப்ப கண்டிப்பா இதுவும் என்ன ஆயிரும்? டிவைட் ஆயிரும். ரெண்டுலயே டிவைட் ஆச்சுன்னா இதுதான் நமக்கு என்னவா இருக்கும்? ஹெச்சிஎம். ஏன் அடுத்த நம்பர் போக வேணாம்? இருக்கிறதுலே ஹையஸ்ட் அது நாற்பத்தாறு தான். அப்ப அடுத்த நம்ம பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. அடுத்த நம்பர் டிவைடே பண்ணாலும் நமக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா கொஸ்டின் நம்ம கேட்டிருக்கிறது என்னது? மீ பெரு ஹெச்சிஎஃப். அப்ப ஹையஸ்ட் எது? அதான் ஆன்சர். அப்ப இந்த ஒன்னை பார்த்துட்டு அதிலே முடிச்சிடலாம் ஆன்சர். ஓகேவா?